அதுகளில் நாங்கள் ட்ரை பண்ணுறது இல்லை. ஏனென்றால் அதுக்கு ஆடியன்ஸ் இல்லை எங்கள்கிட்ட. அப்போ அந்த ஆர்ட் ஃபில்ம் வந்து 3 ஆக்ட் ஃபில்மாக தான் இருக்குது. ஏபிசி இந்த 3 ஆக்டில் இருக்கிற ஃபிலிம். அதைத்தான் நாங்கள் தொடர்ந்து செய்துட்டு வர்றோம். அப்போ அதால் வேறு நுட்பமான விஷயங்களை நாங்கள் டச் பண்ணல. எங்களோட 2 தமிழ் சினிமா என்ன எல்லா தமிழ் சினிமாக்களும் டச் பண்ணல. மற்றது என்னென்றால் எங்களோட ஜான்ரஸ்லேயும் கூட நாங்கள் 24 ஜான்ரஸ் இருக்குது. அது எல்லாத்தையும் கலந்து போட்டால் இன்னும் நிறைய வரும். அப்போ ஆனால் நாங்கள் ஒரு குறுக்கப்பட்ட ஜான்ரஸில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். அதை விட்டு வெளியால் கொஞ்சம் போகிறது இல்லை. இதுகளெல்லாம் நாங்கள் செய்யணும். இதுகளை செய்கிறதுக்கு முன் வந்தால் தான் எங்கள் சினிமா ஒரு விஸ்தீர்ணம் கிடைக்கும். இல்லாட்டா அந்த வட்டத்துக்குள்ளேயே சுருங்கி அப்படியே இருக்கும். அப்போ அதை தான் நான் சொல்ல வந்தேன்.
இல்லை, அதில் ஒரு விஷயம் இருக்குது. நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ ஸ்டாண்டிங் காமெடியோ அல்லது டார்க் காமெடியோ தொடக்கம் கன விஷயங்கள் நாங்கள் இதுவரையில் ட்ரை பண்ண இல்லை. தமிழ் ஈவன் இலங்கை ஈழ சினிமாவில் கூட.
இல்லை, என்னன்னா எனக்கு டரண்டினோ சொன்ன ஒன்று தான், இப்போ நீ என்ன படத்தை பார்க்க விரும்புறியோ அப்படி இன்னொரு படம் இன்னும் வரையிலையோ அந்த படத்தை எடுன்றதோட நான் கூட ஒத்து போகிறேன்டா.
இங்கிலீஷ்.
இப்போ no one ask me to make a film or something, right? அப்போ it has to be personal to me. அப்போ எனக்கு என்னண்டா கொஞ்சம் என்ன சொல்கிறது, அதுவும் இவ்வளவு ரெஸ்ட்ரெயின்ஸுக்கு நாங்கள் செய்கிறோம்டா, ஒரு 3 or 4 years இப்போ நான் ஸ்பெண்ட் பண்ணுறேன் அப்படி பண்ணா it has to be personal for me. இப்போ அப்படித்தான் இருக்கேக்கல. இப்போ நான் மூணு தரக்காடம் நான் சொந்த வீட்டில் வாடையில் இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கதை இருக்கும். என்ன சொல்கிறது, கையில் பந்து நினைச்சு கிரனேட் எடுத்துருக்கு. நானும் அண்ணன் விளையாட போயிருக்கல பத்தேக்கில் இருந்து. அப்போ இப்படிலாம் இருக்கேக்கல still we have trauma and stuff, right? அப்போ இந்த மாதிரி லைஃப்பில் இருக்கேக்கல உண்மைக்குமே எனக்கு என்ன சொல்கிறது, இப்போ சுந்தர் சி இந்த படம் நான் பார்ப்பேன் விரும்புவேன். ஆனால் I never dare to make such a movie. என்னண்டா லைக் என்ன சொல்கிறது, லைஃப்பில் 3 வருஷத்தை விட்டு போட்டு அப்படி ஒன்றை செய்கிற அளவுக்கு அது என்ன கம்பல் பண்ணுது இல்லை என்றதான். அப்போ fortunately unfortunately so we have been என்ன சொல்கிறது, இப்போ கிட்டத்தட்ட இப்போ நான் டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட் வர்றேன், 25 மாவட்டம் 24 மாவட்டம் தான் இருக்குது, ஒரு சேர் இல்லை. பார்த்தா கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்காரன் இல்லை, 11ஆம் ஆண்டோட அவன் முடிஞ்சது. அப்போ இதெல்லாம் என்ன சொல்கிறது, இன்றைக்கு வளர்ந்து இன்றைக்கு திரும்பி பார்க்கல லைக் you know somehow என்ன சொல்கிறது, have to do something about that. எனக்கு ஒரு ஃபைனலாக ஒரு technical question, I'm sorry I'm taking at இன்னொரு opportunity I won't be having. என்னன்னா இப்போ 12 ஆங்க்ரி மென் படம் முழுக்க கதைப்பாங்க ஒரு ரூமுக்குள்ள இருந்து. ஆனால் அந்த ஸ்கிரிப்டை அவங்களால ஃபாலோ பண்ணவே இயலாது, யாருங்கிறது கை காண்டு வழங்காது. ஆனால் அந்த படமாக தான் அந்த மீடியம் ஒர்க் ஆகுது. அதே நேரம் நான் விடுதலை 2 அந்த துணைவன் வாசிச்சிருக்கேன், துணைவன் அந்த இம்பேக்ட் விடுதலை 2 எனக்கு தெரியல. ஸோ Total different story. அடுத்தது என்ன சொல்லி, ஈவன் ஆஸ் அ ஃபில்மாக அதை நான் ஸ்கிரிப்டை வாசிச்சாலே எனக்கு விடுதலை தெரிய மாட்டேன், இதுக்கு அவ்வளவு மணி ஸ்பெண்ட் பண்ணி அதை எடுக்கணும். அப்போ what to make as a film ஒரு கொஷின் இருக்குது தானே. இப்போ சில ஆர்ட் ஃபார்ம் ட்ராமாவில் பெட்டராக இருக்குது, சிலது வந்து இப்போ கிரைம் அண்ட் பனிஷ்மெண்ட் தாத்தோஸ்கின்ற அந்த நாவல் வாசிச்சது உலகத்தில் எத்தனை மொழி வந்திருக்கு, அது பக்கத்தில் கூட இல்லை. நான் ரெண்டு மொழி ட்ரை பண்ணி கஷ்டப்பட்டு பார்த்துருக்கேன். அண்ட் it's all about தத்துவ விசாரணை, ரைட்? அப்போ இதுக்கான உங்களுக்கு ஏதாச்சும் இப்போ இந்த கொஷின் இப்போ எனக்கு சீரியஸாக இருக்கும். ஒன்று எழுத வழி கிடைக்கல, இது ரைட்டிங்லேயே நல்லா இருக்கண்டா, இதுக்கு why bother making as a film? அது எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறீங்க? எது படமாகணும், இல்லாட்டி இது ரைட்டிங்டா it has to go on novel medium or something. எங்கே அந்த பேலன்ஸை நீங்கள்?
அதாவது என்ன வந்து ஒரு சினிமாவுடைய நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம்னா லாஸ்ட் ஒரு 1895ல அது பிறந்ததுன்னா அந்த டயத்துலேருந்தே அடாப்டேஷன்ஸ் ஆர் ஆல்சோ ஸ்டார்ட். ஏன்னா வந்து ஒரு தேட்டர்லேருந்து சினிமா வந்தால் கூட லிட்ரேச்சருக்கும் அதுக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன், தேட்டரை விட கூட அதிக ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்ன காரணம்னா சினிமாவில் என்ன ஆகுதுன்னா ஒரு டெப்ரெஷன் அப்படின்னா அதை விஷுவலாக எப்படி காமிக்கிறது, இது எல்லா மனுஷனுக்குமே உள்ள ஒரு விஷயம். ஏன்னா அவன் அதை ஆர்டிகுலேட் பண்ணணும். இப்போ ஒரு நீங்கள் உனக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட அதை சொல்கிறீங்க, ஒரு குழந்தைகிட்ட கூட நீங்கள் அதே விஷயத்தை சொல்ல வேண்டிய இது வரலாம். அப்போ எப்படி அதை ஆர்டிகுலேட் பண்ணுறது? ஒரு காம்ப்ளெக்ஸான ஒரு ஃபீலிங். ஏன் மாமா இன்றைக்கி ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு ஒரு குழந்தை டக்குன்னு கேட்டுச்சுன்னு உங்களுக்கு கூஸ் பம்ப்ஸ் வரும். என்னடா இப்படி how she noticed, because they notice no. So என்னென்னா ஒரு லாங்குவேஜெலாம் வர்றதுக்கு முன்னாலே ஒரு ப்ரீலிங்குவிஸ்டிக்காகவே இமேஜ் இருக்குது, அதுலேருந்து தானே எழுத்து எல்லாமே வருது இல்லையா? எப்போவுமே வந்து ஒரு சிந்தனைக்கும் எழுத்துக்கும் அதான ஒரு கேப் இருக்குது. இப்போ முத்துலிங்கம் சார் இது கூட படிச்சிருந்தாரு, அவர் எழுதியிருக்காரு. அது உண்மைதானே இல்லையா? தாட் வந்துடுது, ஆனால் தாட்டுக்கும் இமேஜுக்கும் க்ளோஸ் ஒரு ஸ்ட்ரகிள் இருந்துக்கிட்டே இருக்கும், எப்படி இதை வந்து இதாக மாற்றுறது. அப்போ ஒரு நல்ல நாவல் அல்லது ஒரு நாவலா அல்லது பெரிய ஒரு நாவல்லே ஒரு சின்ன ஒரு மொமெண்ட் இது விஷுவலி ரொம்ப ரிச்சாக இருக்கே அப்படின்னா you are natural inclination is to see it on the screen இல்லையா? ஃபஸ்ட்டு உங்கள் மைண்ட் ஸ்க்ரீனில், அப்புறம் அது அப்படியே அதோடைய தாக்கம் நீடிச்சுன்னா you will want to make it into film if you are film maker or write a screenplay if you are screen writer. So அது ஒரு இயல்பான ஒரு விஷயம்தான் நினைக்கிறேன். அது வந்து இப்போ அதனால என்னென்னா இப்போ வந்து உலகளாவில் நம்ம எடுத்தோம்னா இப்போ டேவிட் லீன் எவ்வளோ பெரிய டைரக்டர் இல்லையா? இப்போ அவருடைய டாக்டர் ஜிவாகோ பாரிஸ் பாஸ்டர்னாக்கோட எடுக்கிறாரு. அப்போ என்ன அது பாஸ்டர்னாக்கே வந்து அங்கே ரியலைஸ் பண்ணாத ஒரு because of Russian சூழல் அவர் அதை உலகத்துக்கு எடுத்துகிட்டு போக முடியல இல்லையா? அது வந்து ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? இப்போ வந்து ஒருத்தங்க ஒரு இடத்துல ஒன்று ஒருத்தன் எழுதுகிறான், பட் இப்போது நம்ம ஈரானியன் ஃபிலிம்ஸ் பற்றி பேசுகிறோம். இப்போ அவங்க அதுதானே பண்ணுறாங்க இல்லையா? அவங்களுடைய லோக்கலான இமேஜஸ் இல்லையா? கியரோஸ்தாமி என்ன பண்ணுறாரு, அவங்களுடைய வறண்ட நிலங்கள், அவங்களுடைய பாதைகள், அதுக்கு ஒரு ஸ்பெசிஃபிசிட்டி இருக்குது. அது ராஜஸ்தானில் உள்ள டெசர்ட் மாதிரி இல்லை இல்லையா? அது வந்து சவுதி அரேபியாவில் உள்ள டெசர்ட் மாதிரி இல்லை, அது வேறு மாதிரி இருக்கும். அப்போ அதுக்கு வந்து அது வந்து என்னென்னா அதோடைய அந்த ஒரு இமேஜரி இருக்கு இல்லையா, அந்த ஒரு பிம்பம் இருக்கு, ஆனால் நம்ம மனசில் அது ஒரு படிமமாக மாறும்.
இந்த வறண்ட நிலம் தானே கரிசல்லையும் இதெல்லாம் பார்த்துருக்கேன், நான் வெக்கையிலையும் இதை பூமணி சார் எழுதியிருக்காரு. அப்போ டக்குன்னு அது வந்து நமக்கு ஒரு அணுக்கமாயிடும் அந்த படம். அதாவது அதனால தான் என்ன ஆகுது, அது ஒரு முக்கியமான ஒரு சீரிய ஒரு சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவனுடைய கடமைன்னு நான் நினைக்கிறேன். உன்னை ஆழமாக டச் பண்ணதை வந்து நீ உலகத்துக்கு எடுத்து செல்லணும். அது வந்து முக்கியம். அதில் அவன் பண்ணிட்டானேன்னு நினச்சேன்னா அப்புறம் வந்து நீ உனக்கு சினிமாவுடைய மாண்புகள் உனக்கு தெரியல நினைக்கிறேன். As a medium, as art medium, because அதோடைய மொழி தனி, அதோடைய ஒரு என்ன சொல்கிறது ரீச் தனி. ஏன்னா இது வந்து ஈரானியன் மொழி தெரிஞ்ச ஒருத்தன் அல்லது எலிட்டாக அதை டிரான்ஸ்லேட் ஆச்சுன்னா ஆங்கிலம் அகாடமிக்ஸில் தெரிஞ்ச ஒருத்தன் தான் படிக்க முடியும். பட் நீ சினிமாவில் கொண்டு போய் வேலை செய்ய அது ஒரு உலகளாவிய ஒரு இதுவாக இருக்கும், எல்லாருக்கும் போய் சேருது.
லாங்குவேஜ் ஆல்வேஸ் லிமிட்டட் தான் சொல்லுவாங்க. அண்ட் ஆல்சோ ஒரு இது வந்து இந்த அரவான் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு புக்கில் இருந்தால் அடிக்கணும் ஹார்பர் இந்த ஸோ அது கூட நாங்கள் சரி ஃபுல்லாக இருக்கணும் கூட இல்லை.
காலக்கூடம்.
மற்ற இன்னொரு விஷயம் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த சினிமாவில் எங்களுக்கு காட்சி வந்து நாடகத்தை பொறுத்தவரையில் 20% என்ன 80%, 20% காட்சியும் 80% டயலாக். சினிமாவுக்கு வரக்க அது அப்படியே 20% டயலாக்கும் 80% காட்சியுமாக மாறும். நான் எங்களோட படங்களில் முழுக்களும் டயலாக்ஸாலேயே ஓட்டி எடுத்து ஓட்டி வந்தாங்க. அது ஒரு மிஸ்டேக். அது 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 அதுலேருந்து மாறி வரும். மற்றது எங்களுக்கு ஒரு அந்த டைலாக் வரக்க நாங்கள் முக்கியமாக சில முக்கியமான ஸ்கிரிப்டை படிக்கணும். இந்த சைனா டவுன், கசப்லாங்கா, அது அந்த சைனா டவுன் வந்து உங்களுக்கு டைலாக்ஸை பெரிய என்ன இதை தருது. கசப்லாங்கா உங்களுக்கு கன்ஃப்ளிக்ட், இது கன்ஃப்ளிக்ட், பர்சனல் கன்ஃப்ளிக்ட்லேருந்து இன்ன personal conflict, personal conflict, extra personal conflict, அதுக்கு எப்படி அது ஷிஃப்ட் ஆகுது, அது எப்படி அது ஒர்க் பண்ணிக்கிறாங்க, அதுகளெல்லாம் வந்து ஒரு மைல் ஸ்டோனாக இருந்த படங்கள், இருந்த ஸ்கிரிப்ட்ஸ், இதுகளை படிக்கணும். இதுகள் கணக்க நேரம் எடுக்காது படிக்கிறது. ஒரு ஸ்கிரிப்டை படிக்கிறதுக்கு கூட ஒரு ஆளும் வேலை ஒரு 3 நாள் போதும். ஒரு அதை அதுகளால் நாங்கள் எஜுகேட் பண்ணி கொண்டால் தான் நாங்கள் முன்னுக்கு போகலாம். ஆனால் நாங்கள் இப்போ படித்து செய்தாக்கள் வந்து வளர்கிற கலைஞர்களுக்கு இதுகளை வந்து சொல்லுவோம், இதுகளை படிங்க, இதுகளை பார்த்து நீங்கள் அதுக்கு படம் பண்ணுங்க அப்படின்ட்டு.
ஓகே, நாங்கள் முடிக்கிற நேரம் வந்துட்டு.
ஒரே ஒரு லாஸ்ட் ஒரே ஒரு அதாவது இது வந்து நீங்கள் சொல்கிறது ரொம்ப முக்கியமானது. அதாவது சினிமா வந்து காண்பியல் மொழி அப்படிங்கிறதுல வந்து தொடர்ந்து ஒரு விஷுவல் லாங்குவேஜ், அதை நான் முழுமையாக ஒத்துக்கிறேன். ஆனால் அதே இது நம்ம பார்த்தோம்னா தொன்று தொட்டு சினிமாவில் நம்ம பார்த்தோம்னா டயலாக்ல இன்ட்ரெஸ்ட் உள்ள பெரிய டைரக்டர்ஸும் இருந்துகிட்டே இருக்காங்க. இப்போ நம்ம நியூ வேவ்ல பார்த்தோம்னா கோதாட் இருக்காரு, ட்ருஃபோ இருக்காரு, விஷுவலாக இது பண்ணுவாங்க. பட்டு நம்ம ரோமருடைய படத்தை பார்த்தோம்னா ஃபுல்லாக பேச்சுக்களாக இருக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு சினிமா இருக்கும். என்னென்னா அந்த எழுதக்கூடிய ஒரு லயம் இருக்குது. ஒரு அதாவது அவர் மனசில் ஒரு டேப் ரெக்கார்டு ஓடிட்டு ஒரு டயத்தில் அந்த வேவ் லென்த்தில் நம்ம வந்துடுறோம். இப்போ அந்த அவருடைய அந்த கிளியர்ஸ் மீ இதெல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி ஒர்க். அது 3 மணி நேரம் பேச்சை நிறுத்துறதே கிடையாது. ஆனால் கூட ஒரு மாஸ்டர் பீஸ். அதே மாதிரி அதுலேருந்து ஒரு ட்ராஜெக்டரி இன்றைக்கி பார்த்தோம்னா இப்போ அமெரிக்காலேயே வெஸ் ஆண்டர்சன் படங்கள் இருக்கும். வெஸ் ஆண்டர்சன் வந்து கேரக்டர்ஸ் பேசிகிட்டே, அதுவும் ஆன்சாம்பிள் 4-5 கேரக்டர்ஸை போட்டுருவார். ஆனால் அந்த பேச்சில் என்னென்னா அந்த ஹியூமர், அவர் எவ்ரி சீனில் பண்ணுற விஷயங்கள், அதாவது ஒரு இந்த சிட்ஃபீல்ட் சொல்கிற மாதிரி dialogue itself can become action. இப்போ டரண்டினோ படத்தில் கூட பாருங்க, அவன் வந்து ஒரு சப்வர்சிவாக இந்த ஆனால் அவனோட படங்களில் அந்த டயலாகே ஆக்ஷனாக மாறுது. அது வந்து ஸோ அதனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வந்து அதான் அதுதான் சினிமாவோட பியூட்டின்னு நான் சொல்லுவேன். See, that is, there is not one way, in which alone we should think of, how to make a great film, because the masters have shown us, that இப்படியும் பண்ணலாம் அப்படி. ஆனால் என்னென்னா அது எல்லாத்துலேயும் அடியில் ஒன்று இருக்குது. ஒரு ஸ்கில்ஃபுல்லாக கிளவராக பண்ணுற சாமர்த்தியமாக பண்ணுறது வேறு, பட் ஆழமாக உள்ளுணர்ந்து இல்லை அதோட பயணித்து அப்புறம் உன்னுடைய என்ன கம்ஃபர்ட் ஜோன் இல்லையா. நான் ரைட்டராக இருந்து இப்போ டரண்டினோ ரைட்டராக இருந்து வரான் சினிமா, அப்போ அதை அவனோட ஸ்ட்ரென்த்தில் தான் அவன் ப்ளே பண்ணுவான் இல்லையா. அப்போது நம்ம அது வந்து முக்கியமானது. அதே இது என்னென்னா இப்போ ஈவன் மதி சுதா மாதிரி யங் டைரக்டர்ஸ் வந்து எதுக்கு நான் மதிக்கிறேன்னா அந்த ரைட்டிங் ஸ்ட்ரென்த் is important. ஏதோ ஒரு வகையில் இல்லை உனக்கு அது ஒரு டக்குன்னு அப்போ அதை நீ கிராப் பண்ணிக்கணும். ஏன்னா அதுதானே உன்னுடைய ஸ்ட்ரென்த், நீ அதை எதுக்கு விடணும்? அதுலேருந்து மற்றது பறக்கும், அதுக்குள்ள விஷுவல் அதுக்குள்ளே வரும். ஏன்னா மொழிக்கும் அந்த ஒரு பவர் இருக்குல்ல. இப்படி வந்து இமேஜுக்கு ஒரு பவர் இருக்கும். இப்போ இன்னைக்கு தமிழ் தமிழ்னு சொல்கிறதுல அந்த விஷயம் இருக்கு இல்லையா. நம்ம வந்து வெறும் லேண்ட் மட்டும் இல்லை, அந்த மொழியும் அங்கே தானே இருக்குது இல்லையா. அது நீ வேறு இடத்துல வச்சா அது வேறு தமிழ் தான், ஆனால் அது வேறு தமிழாக, திருநெல்வேலி தமிழாக இருக்கும், மதுரை தமிழாக இருக்கும். Even if the distance may be only like 60 miles.
நீங்கள் சொன்னது சரி. அது எல்லாத்துக்குமே நான் சொன்ன ஃபார்முலா பொருந்தாது. இப்போ முக்கியமாக காமெடி படங்களுக்கு அது பொருந்தாது.
முடிச்சிடுங்க.
இல்லை, I agree with what you say, that see these are films all students must watch. நானே என்னுடைய கிளாஸில் வந்து இன்ட்ரடக்ஷன் சினிமாவில் காசாபிளாங்கா, China down, ஹிச்காக்குடைய படங்கள், either psycho R birds அல்லது நார்த் பை நார்த் வெஸ்ட் ஏதாவது ஒன்று. ஏன்னா இதெல்லாம் அவங்க படிக்கணும், அதெல்லாம் முக்கியமானது. அதில் எனக்கு செகண்ட் அபிப்பிராயமே கிடையாது. ஆனால் என்ன சொல்ல வந்தேன்னா வந்து அது கான்வியல் மொழி தான், ஆனால் வந்து ஒராலிட்டிக்கும் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்குது சினிமா.
மைக் வந்து.
ஏன்னா இப்போ அல்டிமேட்லி சி ஈவன் இப்போது கான் வித் the விண்டை நினைக்கிறோம், frankly my dear I don't care a damn, அதாவது அந்த டைலாக் தான் நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் அது ரீங்கரிச்சிட்டே இருக்குது. இப்போ இதுலேயும் அப்படி தானே இல்லையா? தட் இப்போ காசாபிளாங்காலையும் வந்து the lines of you know.